එක ගැලවි.
නෑ නේද? ඒක වැහිලා තිබ්බේ කොහොමද දන්නේ දොර එතකොට නිකන්ද දන්න තිබිලා තියෙන්නේ දොර.
දොර බැදලා තියෙන්නේ.
මේකෙන්වත් දන්නේ
ආ රාජ බලන්න ගණන් කරලා. මෙතන මෙතන දෙකක් තියෙනවා මේ.
ආයේ මෙතන එකක් තියෙනවා.
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு விஜே தினேஷ் வீலோக்ல உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி மிக முக்கியமான ஒரு காணொலியாக அமைப்பெறப் போகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த இருபத்தி ஓராம் தேதி ஹட்டன்ல இருந்து கண்டிக்கு சென்ற அந்த தனியார் பேருந்து விபத்துக்குள்ளாகின்றது. அது குறித்தான பல்வேறு விமர்சனங்கள், சர்ச்சைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இந்த விபத்தை பொறுத்தவரையில் மூன்று பேர் மரணித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்பது பேர் வரையில் அதிகமான காயத்துக்குள்ளாகி கண்டி வைத்தியசாலையில் பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். அந்த விடயத்தை முழுமையா பார்க்கறதுக்கு முன்பாக மிக முக்கியமான சில விஷயங்களை வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். கடந்த வாரம் முழுவதும் நான் ஹட்டன் மற்றும் நுவரெலியா அதே நேரத்துல வந்து தலவக்கலை போன்ற பிரதேசங்கள்ல இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய குறைபாடுகளை குறைபாடுகளை பல காணொலிகளாக எடுத்து அதை வந்து சமூக வலைத்தளங்களை வெளியிட்டிருந்தேன், என்னுடைய ஃபேஸ்புக், டிக்டாக் மற்றும் யூடியூப் தளங்கள்ல. எனவே இந்த காணொலிகளை வெளியிட்டதுக்கு பிறகு நிறைய அனாமதேசிய தொலைபேசிகள் என்னை மிரட்டி வந்திருந்தன. அதை வந்து நான் கணக்கில் கொள்ளவில்லை. ஆனால் அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா என்னுடைய சமூக வலைத்தளங்களை முடக்கிறதுக்காக பலரும் ரிப்போர்ட் செய்து என்னுடைய அக்கௌண்டை டிலீட் செய்யுமாறு வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதன் நிமித்தம் இரண்டு நாட்களுக்கு என்னுடைய ஃபேஸ்புக் தளம், அதில் டிக்டாக் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. என்னால் எது எதையும் புதிதாக அப்லோட் பண்ண முடியாத ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கின்றது. அதெல்லாம் பரவாயில்ல, சமூக கடமைகள் ஆற்றும் பொழுது இப்படியான விடயங்கள் நடைபெறுவது சாதாரண விஷயம். எனவே வந்து இப்படி நிறைய விஷயங்களை பார்த்து விட்டேன். ஆயினும் இதில் நான் சோர்ந்து போக போவதில்லை. தொடர்ச்சியாக என்னுடைய காணொலிகள் வந்து சேரும் அப்படின்றத இந்த நேரம் நான் ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்கின்றேன். சரி, இப்பொழுது நான் வந்து விடயத்துக்கு வருகின்றேன். குறிப்பாக கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற அந்த பஸ் விபத்து சம்பவத்தினை தொடர்ந்து மூன்று பேர் வந்து மரணித்தார்கள். அனைவரும் மறைந்த விஷயம். ஒரு வயது பாட்டி, ஒரு பாடசாலை சிறுவன், அதுதான் இன்னொருவர் வந்து மரணித்திருந்தாங்க. எனவே இந்த சூழ்நிலையில அந்த பஸ் சாரதி பாத்தீங்கன்னா அந்த விபத்து இடம்பெற்று சில நிமிடங்களிலேயே அந்த பஸ் உள்ளே இருந்த சிசிடிவி காணொலி அந்த குறிப்பிட்ட நேரம் மாத்திரம் வந்து அழிக்கப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா ஹட்டன் போலீசார் வந்து மேற்கொண்ட தீவிர நடவடிக்கையின் பயனாக அந்த சிசிடிவி காணொலி மீட்கப்பட்டு நேற்றைய தினம் வந்து ஊடகங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தன. நானும் கூட அந்த காணொலி வந்து உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா கடந்த பதினாறாம் தேதி நான் ஹட்டன்ல இருந்து கொழும்புக்கு வரக்கூடிய ஒரு குளிரூட்டப்பட்ட தனியார் பஸ்ல வரும் பொழுது அந்த பஸ்ஸுடைய சாரதி தொடர்ச்சியாக போன்லயே தான் வந்து பேசிக்கொண்டு வராரு. ஒரு கையில தான் வந்து ஓட்டினாரு, ஒரே கையில தான் வந்து கியர்லாம் போட்டு கொண்டு வந்திருந்தாரு. இதை வந்து நான் கேட்ட சந்தர்ப்பத்தில் வந்து என்னோட வந்து விவாதத்துக்கு வந்து உள்ளாகின்றாரு. வேணா வேற பஸ்ல போய் சேருங்க, இந்த பஸ்ல நீங்க ஏற தேவையில்லை என்பதாக வந்து சரி என்று அமைதியாக வந்து விட்டேன். ஆனாலும் அந்த காணொலியை நான் எடுத்து வைத்துக் கொண்டேன். அதை அதையும் நான் வந்து வெளியிட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. சரி, இந்த தினம் பாத்தீங்கன்னா மிக முக்கியமாக நேற்று நள்ளிரவு, அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி இரவு பொழுதுல வந்து அந்த பிறண்ட, அதாவது விபத்துக்குள்ளான அந்த பஸ் வந்து மீட்கப்பட்டிருந்தது. கிரேன் மூலமாக தூக்கி எடுக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அந்த பஸ் ஆனது இப்பொழுது பாத்தீங்கன்னா ஹட்டன் போலீஸ்ல வந்து மிகவும் தீவிரமான கண்காணிப்போடு வைக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் நுவரெலியா போக்குவரத்து துறை நிபுணர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த பஸ்ஸனை வந்து ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள், குறிப்பாக ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த பஸ் பிறழ்வதற்கு முதலாக முன்பதாக முதல் ஆளாக அந்த பஸ்ஸிலிருந்து பாய்ந்து குதித்து தப்பித்தவர் வந்து அந்த பஸ்ஸினுடைய சாரதி தான். எனவே பாத்தீங்கன்னா அவர் சொன்ன காரணம் வந்து ஒட்டோவா, அதாவது தானியங்கித்தனமா வந்து அந்த கதவு திறக்கப்பட்டு விட்டது. எனவே நான் வந்து பஸ்ல தூக்கி வெளியே எறியப்பட்டேன். எனவே தான் வந்து பஸ்ஸுக்கு அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியல, பஸ்ல கோளாறு இடம்பெற்றிருந்தது அப்படின்ற சில விஷயங்களை வந்து கூறியிருந்தாரு. அதனை தொடர்ந்து தான் பாத்தீங்கன்னா ஹட்டன் நிபுணர்கள் வந்து குறிப்பாக நுவரெலியா போக்குவரத்து பிரிவு அதிகாரிகளோடு இணைந்து இன்று தினம் அந்த பஸ்ஸை வந்து, எனவே இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா அப்படி பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அந்த நேரத்தை வந்து அந்த பஸ்ல அந்த லாக் ஆட்டோமேட்டிக்கா வந்து திறந்ததா, தானியங்கி கொண்டு திறந்தா என்பதாக ஆராய்ச்சி செய்யப்பட்டது. அது இல்லை என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். சில்லுகள்ல ஏதாவது சொக்கட் சஃபர் ஏதாவது கலந்திருக்கா, அதுல ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கா என்பதாக வந்து ஆராய்ச்சி செய்தார்கள். அதுவும் இல்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சுக்கான், அதாவது ஸ்டேரிங் ஏதாவது வளைந்து ஏதாவது விபத்துக்குள்ளாக இருக்கிறதா, ஏதாவது பாதிப்புக்குள்ளாக இருக்கிறது என்பதை பார்த்தார்கள். அதுவும் இல்லை என்பதாக வந்து தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அவருடைய அறிக்கையை வந்து இப்பொழுது சமர்ப்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பஸ்ல பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லை என்பதாக. அப்படி பிரச்சனை இல்லாத பட்சத்தில் அந்த பஸ்ஸுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படின்றதான் வந்து யோசிக்கணும். குறிப்பா பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமாக எந்த விதமான சலனமே இல்லாம வந்து அந்த சாரி வந்து பஸ்ஸை வந்து செலுத்தி கொண்டு வராரு. ஆனாலும் திடீர்னு பாத்தீங்கன்னா மல்லிகைப்பூ சந்தில மல்லிகைப்பூ சந்திக்கும் ஹட்டன் பஸ் ஹோல்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தான் தூரம் இருக்கும். அந்த ஒரு கிலோமீட்டரும் அது பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடமா தான் காணப்படுது. அந்த பஸ் வந்து புரண்ட இடம் வந்து அதிகமான விபத்துக்களை வந்து ஏற்படுத்தாது. ஆனாலும் கூட அந்த பஸ் புரள வேண்டும் என்று தெரிந்து கொண்டே செய்தாரா, புரட்டுவதற்காகவே அவர் வந்தாரா, இன்னும் சொன்னால் வந்து இப்படி புரள போகின்றது என்பதாக தானே தெரிந்து கொண்டு உடனடியாக கதவை திறந்து வைத்து விட்டு அவர் பாய்ந்தார் என்பது குறித்தான விடயங்கள் இப்பொழுது அதிகமாக அலசி ஆராயப்பட்டு வருகின்றன. அது குறித்தான இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. எனவேதான் இந்த சூழ்நிலை இன்றைய தினம் வந்து அந்த பஸ் வந்து உண்மையாகவே வந்து என்னென்ன பாதிப்புக்குள்ளா இருக்கின்றது என்பதாக நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் நிமித்தம் அந்த பஸ்ல அப்படியான கோளாறுகள் எதுவும் இல்லை என்பதை வந்து அதிகாரிகள் நிரூபித்திருக்கிறார்கள். எனவே இந்த கேஸானது மிக பாரதூரமான ஒரு விஷயமாக வந்து மாறப்போகின்றது. குறிப்பாக தொடர்ச்சியாக இந்த தனியார் பஸ் சாரதிகள் வந்து பயணிகள் மீது எந்த விதமான அக்கறையும் கொள்ளாமல் அதிகமான விபத்துகளுக்கு காரணமாக ஏற்படுத்துவதை அவருக்கு அவதானிக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக நேற்று தினம் மாத்திரம் நடந்து முடிந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள்ல இலங்கையில பதினோரு வீதி விபத்து சம்பவங்கள் வந்து இடம்பெற்றிருக்கின்றன. இதுல ஒன்பது தனித்தனியான விபத்துகளும் இரண்டு பேர் வந்து ஒரே நேரத்தில் வந்து பைக்ல சென்று வந்து மரணித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக பதினோரு பேர் வந்து மரணித்திருக்கிறார்கள். எனவேதான் இலங்கையில பாத்தீங்கன்னா இப்பொழுது போக்குவரத்து துறை அதிகாரிகளுக்கு வந்து ஒரு கண்டிப்பான உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தாண்டு முடியும் வரைக்கும் பாதி பாதைகள்ல அதிகமான கண்காணிப்போடு கவனத்தோடு செயற்பட வேண்டும். அதில் வந்து யாரெல்லாம் வீதி விதிமுறைகளை வந்து மூடுறாங்க மீறுறாங்களோ அப்படியான சாரதிகளை உடனடியாக வந்து கைது செய்ய சொல்லி இப்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது போலீஸ் அதிகாரிகளால். எனவேதான் இலங்கையில இப்ப பாத்தீங்கன்னா அதிகமான விபத்து சம்பவங்களுக்கு காரணமா இருக்கக்கூடியது இந்த அசம்பந்தமான போக்கு, தகுதி இல்லாத டிரைவர்ஸ். அவர்கள் வந்து சரியான தங்களுடைய பயிற்சிகளை முடிக்காமலேயே இந்த கள்ளத்தனமாக பணம் கொடுத்து லைசன்ஸ் எடுத்துக் கொள்வது நிமித்தம் இப்படியான அதிகமான விபத்து சம்பவம் நடைபெற்றிருந்தன. அப்படியான ஒரு விபத்து சம்பவம் தான் நேற்று முன்தினம் இருபத்தி ஓராம் தேதி ஹட்டன்ல வந்து அசம்பந்த போக்கு நிமித்தம் வந்து இடம்பெற்றிருக்கின்றது. எனவே தொடர்ச்சியாக இப்படியான விடயங்கள் நடைபெறுவது உண்மையாகவே வந்து பயணிகளுடைய அச்சுறுத்தலுக்கும் அவருடைய உயிருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எனவே நாளை தினம் குறிப்பாக இந்த அறிக்கைகள் போலீசாருக்கு, அதாவது வந்து நீதிமன்றத்திற்கு கிடைத்ததற்கு பிறகு என்ன நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன என்பது குறித்தும் அடுத்த காணொலி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். அது வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். அது வரைக்கும் என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ள பல சமூகம் சார்ந்த விடயங்களை வந்து இளைஞர்களுக்குரிய மிக முக்கியமான செய்திகளை உங்களோடு ஒவ்வொரு நாளும் பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எனவே இன்னும் ஒரு பயனுள்ள காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.